இல்ல என்ன தெரியுமா இல்ல என்ன ஒரு நிமிடம் who are you although <laughs> maths is ஒரு சால்வ் என்னமா திங்க் பண்றையா எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கா இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானியா பிறக்க வேண்டியது மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாயிரத்துக்கு மிஷின் குடுக்கற சொல்லிட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மிஷினதுக்கு அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மிஷினு சொன்னியே அத ஐயோ ஐயோ அப்புறம் ஆடு மேட்ச்சு சம்பாதிச்ச காசுல ஏழை விவசாயியா இருந்து ரஃபேல் வாட்ச் வாங்கினிய அதோட பில்ல மக்கள் கேட்டாங்களே

என்ன போக போக மரியாதை ரொம்ப குறையுது என்ன ஏன் உனக்கெல்லாம் என்னத்துக்கே மரியாதை நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ஒரு மால இன்ஸ்பெக்டர் சீட்ட வரைய லட்சணத்துல நான் தோசை சுட வரல இட்லி சுட வரலன்னு வாய்ஸ் சவுடா வர அப்புறம் என்ன சொன்னீங்க பாஜக பிரச்சனையை உருவாக்காது தீர்வதா உருவாக்குமா அதானு இரு இரு போது பாட்டு சொல்லு விரும்பா அதுவும் கரெக்ட் தான் பாஜக பிரச்சனையை உருவாக்காது ஏன்னா பிரச்சனையா பாஜக தான் இப்படித்தான் அரசு இதோட நாளை புகார்கள் வந்து விட்டது

அவங்களுக்கு எல்லாம் அவங்க எல்லாம் படிக்காதவங்க இங்க கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் படிக்காதவர் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான் படிக்காத நம்முடைய மேதை நரேந்திர மோடி அவர்கள் தமிழ் சங்கமத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற இந்த எண்ணம் நமது பிரதமர் அவர்களுக்கு எப்படி தோன்றியது என்பதை நான் மிகவும் வியந்து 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 கொண்டிருக்கிறேன் ஏ பாழுகிற முரியசா என்னமோ ஃபீல் பண்ணி கூராடா வாங்குகிற காசுக்கு மேலே கூராடா கொய்யா நதியில் மூழ்கி எழும்பொழுது அவர் கையிலே சரஸ்வதி தேவி வீணையை பரிசு ஆ என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்து கொண்டு வர்றதா என்னோட வேலை ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் அனிதாவின் அந்த கட்டில் சொர்க்கம் டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது

அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு மாதம் வந்து கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் என் ஃப்ரெண்ட்ஸே கொடுக்குறாங்கன்றாங்க அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸு வந்து அப்படிப்பட்ட தெய்வீக குணம் கொண்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா கொடுக்குறாங்க அதுக்கு பேர் பிச்சை ரேர் கலெக்ஷன் வாட்ச் பிரியர் ஆர்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரஸ் மீட் வீடியோல இருந்து சில கேள்விகள் உலகத்துல ஐநூறு வாட்ச் மட்டுமே இருக்கிற ரேர் கலெக்ஷன் எந்த பச்சை துண்டு போட்ட விவசாயி வாங்குவாரு அப்ப நீங்க டுபாக்குர் விவசாயியா ரஃபேல் வாட்ச நம்மள தவிர வேற யார் வாங்குவாங்கன்னு சொல்றீங்களே ஆனா உலகத்துல யார் வேணாலும் அந்த வாட்சை வாங்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா

தேசியவாதி அதனால ரஃபேல் வாட்ச கட்டிருக்கேன்னு சொல்ற நீங்க உண்மையான தேசியவாதினா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்திய அரசு நிறுவனமான இந்த நிறுவனத்தோட வாட்ச தானே கட்டிருக்கணும் அப்ப நீங்க தேச துரோகியா அட்லீஸ்ட் ஒரு டைட்டன் வாட்சியாவது வாங்கி உங்களோட தேச பற்ற காட்டிருக்கலாம் பிரான்ஸ் நாட்டோட டசால்ட் ஏவியேஷன் வாட்ச்லதான் உங்க தேச பற்ற காட்டுவீங்களா அஃபேல் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்திய ராணுவத்துல ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்குன்னு சொல்றீங்களே கால்வான் பள்ளத்தாக்குல சைனா காலனி அமைப்பதும் அருணாச்சல பிரதேஷ் பார்டர்ல இந்திய ராணுவம் குச்சுகளை கொண்டு சண்டை போடுறதும் தான் மாறி போன ரூல்ஸ் ஆஃப் வாரா ஐநூறு லிமிடெட் எடிஷன் வாட்ச்கள் நீங்க கட்டிருக்கிறதா பீத்திக்கிறீங்களே ரஃபேல் ஊழலை மறைக்க பிரச்சாரம் செய்யறதுக்காக தான் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பர்டிகுலரா குடுத்திருக்காங்களா யாரு கொடுத்தா எங்க வாங்குனீங்க அதோட ரெசிப்ட் எங்க அதுக்கு எவ்ளோ வரி கட்டினீங்க இந்த கேள்விக்கு தான் உங்ககிட்ட பதில் இருக்கா ஐயாயிரம் கோடி ரூபாவ அமெரிக்காவுக்கு கொண்டு போனப்ப கண்டுக்காம இருந்தாங்க இதையும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா இல்ல அந்த அஞ்சாயிரம் கோடி ரூபால தான் இந்த பத்து லட்சம் ரூபாய் வாச்ச வாங்கினீங்களா துருக்கமா கேக்கணும்னா ஆடு மேய்க்கிற ஒருத்தருக்கு பத்து லட்சம் ரூபாயில வாட்ச் எப்படி வந்துச்சு ரஃபேல் ஊழல மறைக்க குடுக்கப்பட்ட கமிஷனா அமெரிக்காவுக்கு கொண்டு போன ஐயாயிரம் கோடி ரூபாய் வாங்கின பர்சனலான விஷயமா ஹனி டிராப் பண்ணி தொழிலதிபர்கள் பாஜகவினர் கிட்ட பறிக்கப்பட்ட பணத்துல வாங்கினதா

அண்ணாமலை புதி சுமக்கவே மாட்டான் சரி இவ்வளோ யோக்கியமாக பரமபுத்திர மாதிரி பேசுகிறான அண்ணாமலை அதாவது வந்து சாதாரண போஸ்டிங் கிடையாது இவன் நல்ல ஐபிஎஸ் படித்தவன் கர்நாடகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டான் அந்த பதவியை இவனா ராஜினாமா பண்ணானா இல்லை ராஜினாமா பண்ண வச்சாங்களா என்ன பின்னணி நீ ஐபிஎஸ் படித்தவன் டெவலப்மெண்ட் போக வேண்டியது தானே இன்னைக்கு உயர்ந்த பதவியில் உள்ளவன் நீ ராஜினாமா பண்ணல நீ கர்நாடகத்தில் ஏகப்பட்ட அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க அதனால உன்னை வான் பண்ணி நீ நீனா ராஜினாமா பண்ணினா உன்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை நாங்களாம் வந்து ராஜினாமா பண்ண வைக்கணும் உன்னை கண்ட தண்டமாக்கிடுவோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு வான் பண்ணிட்டாங்க அதனால தான் என்ன பண்ணலான்னா அடைக்கலாம் பிஜேபியில் அடைக்கலாம் முந்துட்டான் வேற ஒன்றும் பிரம்மபுத்திரனே கிடையாது அதனால தன்னுடைய அயோக்கியத்தனங்களை மறைக்கிறதுக்கு இங்கே உள்ள சில ஆதிக்க கூட இணைஞ்சுக்கிட்டு அண்ணாமலை என்ன பண்ணுறாரு நான் வந்து கிழக்க உதிக்கும் சூடியான மேற்கே உதிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இன்னும் ஒரு ஆறு மாதம் தான் அதுக்கப்புறம் அண்ணாமலை அமித்ஷா மோடி இந்த மாதிரி உள்ளவங்களாம் இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுவாங்க வாசல் அண்ணே நமக்கு அரசியல் வேண்டாம் இது பஞ்சாயத்துடா பஞ்சாயத்துக்கு